எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். பழுனே சாமி கும்பிடலையா? நீயே சாமி கும்பிடலையா? ஸ்கைப் பண்ணலாம் சாமி கும்பிடுவாரல்ல. வந்துங்க பழுனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிச்சு. அங்கே போகிற ஆடெல்லாம் மக்காச்சோள காட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன், மேட்டுக்காட்டு பக்கம். நம்மளும் ஒரு நாள் அங்கே போகணும். இங்கிட்டு ஒரு நாள் கம்மாய்க்கு போயிட்டு ஒரு நாளைக்கு அங்கே போவோம். இன்னைக்கு நம்ம டைனோசரை வீட்டில் போட்டேங்க. காரணம் என்னன்னு ஒரு வாரம் நம்ம மக்காச்சோள காட்டு பக்கத்துலேயே இருக்கிறனால இங்கேயே மேய்ச்சேன். கொஞ்சம் நல்லா நடந்துச்சு. தூரமாக போக போக அந்த கால் வலி, அந்த பீங்க குத்துனது லைட்டாக அந்த உள்ளே சில்லி சில்லியாக இருக்குமில்ல, சின்னதாக இருக்கும்ல. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக காலை அமுக்கி அமுக்கி வெளியே வர வச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் கால் வலிக்குது. மஞ்சளையும் சூடத்தையும் லைட்டாக உடச்சி உடச்சி போட்டிருக்கேங்க. அது கொஞ்சம் பரவாயில்ல, முன்ன விட கொஞ்சம் கேட்குது. அதான் இன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் போடுவோம், ஈரத்தில் எதுவும் நடக்கக்கூடாது போட்டாச்சு. இவன் ரெண்டு கத்திக்கே வந்தாளுங்க. சின்னவ தான் கத்துனா, அம்மாவை விட்டு வரேன்ற இப்போ கூட மறந்துட்டு அவார்டு மயிரில் பாரு எங்கே ஓடுது நண்டு. நண்டே ஒவ்வொரு நத்தாக இருக்குது. இதான் ஒரிஜினல் நாட்டு கருவில் நத்து. இதை எடுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம், பைக்கில் போட்டுக்கிடுவோம். அப்புறமேலு சின்ன குட்டிக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். இந்த பக்கம் நிறையா கிடக்குவோல. ஒரு நண்பர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, நீங்கள் காட்டுக்குள்ளெல்லாம் போகிறீங்களே நிறைய இது இருக்காதான்னு கேட்டாங்க. அது மொதல் நிறைய இருந்துச்சுங்க. அது கிட்டத்தட்ட அழிஞ்சு ஒரு 10 வருஷம் ஆச்சு இந்த பக்கம்லாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய நிறைய பார்த்துருக்கேன், நிறைய குட்டி போட்டுலாம் இருக்கும். அப்போ நாயை விட நரிக்கு தான் ஆபத்து. செம்பரி குட்டியெல்லாம் கடிக்கும். வெள்ளாட்டம் குட்டி அவ்வளோ தொட்டதில்லை. நாய் தான் அதிகமாக வெள்ளாட்டாங்குட்டியாக வரட்டு கொஞ்சம், ஆனால் கடிக்கிறது இல்லை. ஆனால் நரி வந்து இப்போதைக்கு அதிகமாக காணாது, ஒளிஞ்சு வச்சுங்க நிறையா. இந்த மொதல் இந்த வெளியிலேருந்து நரி பிடிக்க வருவாங்க, அதுலேருந்து இப்போ நிறைய பார்க்குறதே இல்லைங்க. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். ஆமாம், எட்டயபுரம் ஆடு இருக்குல்ல, அந்தளவுக்கு பெருசாக இருக்குங்க. சரியான நரி, சுத்தம் கருப்பாக இருக்கும். ஆனால் பல்லு எல்லாம் பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்கும். இப்போல்லாம் நரி இல்லை, ஒளிஞ்சு போச்சு. என்ன பெரிய அமைச்சர் பார்க்குறியா? என்னடா நரின்றியா ஓனாயின்றியா? அமைச்சரே அமைச்சரே இங்கே வர்றா. அமைச்சரே நெத்தை தட்டி விட்றா, நீ நரி ஓனாயின்னு இருக்கன்றியா? நெத்து அவ்வளோதான்டா, மேலே தான் உச்சிக்கு போயிடுச்சுங்க. எனக்கு காற்றடிச்சு ஒரு காற்றடிச்சு நெத்து முத்து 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 முடிஞ்சிச்சு. நல்லா திண்டாங்க. இன்னொரு காற்றடிச்சா சாயந்தரம் கிடைக்கும். சூர்யா சூர்யா மொட்டை சூர்யா, திருட்டு சூர்யா, சூர்யா என்னடா ரோலக்ஸே மாமன்டா, தாய் மாமா தாய் மாமே நாய் மாமே, உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி கொடுத்துருமா. என்னடா ரோலக்ஸே? கச்சா ஒருத்தி தான் நல்லா கொடியை தின்றா. அவ்வளோ பசி பாய் வலிக்கு வந்தோடனே தின்றா. இவ்வளோ பார்த்து இந்த மைக்கிள் நல்லா திம்பியான். எங்கடா மைக்கில் காணான் தான் இருக்கானா? அவன் நல்லா திம்பான். இந்த மாதிரி கொடினா விரும்பி திம்பியான். இவ்வளோ சீக்கிரமாக ஓடியாந்து எதுக்கு இந்த மண்ணுக்குள்ளே உருண்டு கொடுக்கவா? உருண்டு கொடு பூச்சாய் பூச்சாய், வாங்க வாங்க போவோம். வா வா ஓடியா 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 ஓடியா. நெத்துனா உசுர விடுவாங்களே வாங்க. இங்கே தான் இந்த மரத்தில் நல்லா நெத்து இருக்குது. இதில் தான் கொஞ்சம் நேரம் முத்துன நெத்தாக இருக்குது. இந்த மரம் தான்ப்பா எப்பப்பா எப்போவுமே நல்லா நெத்தா பெரிய நெத்தாக காய்க்குது. உனக்கு வேணுமா? இரு வர்றேன் உனக்கு. இந்த மாதிரி ரொம்ப இவ்வளோ பெரிய நெத்து இதில் தாங்க பெரிய நெத்தாக இருக்குது. இந்தா நீ தின்னு. ரெட்டச்செடி வேணா கொஞ்சம் எடுத்து ஓடிரு. எடுத்து இந்த ரெக்கி உனக்கா ஓனர்ரா. அவ்வளோதான் அவ்வளோதான்டா. இன்னும் வேறு என்ன இருக்குது? இந்த காய் தாண்டா கிடக்கு எட்டுற அளவுக்கு. கிடக்கு போதுமா? நீயே திண்டுக்க ஓடிரு. ஆளை விட்டுரு போ போ. சண்டை வரையா மக்கள் போகும்போதும் நெருக்கி அங்கிட்டு போய் பறக்கடா. இந்த பறக்கிறேன் ஒன்று ஒன்று கிடக்கடா. காற்று குளிர்ந்துருக்கும்டா. நேற்று அடித்து சாயந்தரம் காற்றுக்கு நல்லா பெரிய நத்தா இருக்குங்க. இந்த மரம் தான்ப்பா நல்லா இருக்குதுலே. கொஞ்சம் பெரிய நத்தா இருக்குது. பெரிய ஒரு 2-3 மரம் இருக்குது, அதில் தான் பெரிய நத்தா இருக்குது. ஆனால் இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கருவல் கிடையாது. அது ஏன்னா அது வட்ட வட்டமாக இருக்கும். நீ என்ன ஆளை விடு, என்ன மாதிரி வேற குர்ரா குர்ரான்றா தூக்கிட்டு போ. என்ன விட்டு என்னாச்சு கண்ணில்? கண் ஒரு மாதிரி திறந்திருந்து முடியல. கண்ணை குத்த விட்டா நினைக்கிறதுலையோ இந்த கண்ணை தான் ஒரு மாதிரி குச்சியை ஏதோ குத்த விட்டா போல். தென்னா விட்டு டே இங்கே இருந்தா ஆமாம் தண்ணி வரப்போகுது. நம்மளுக்கு சாயந்தரம் போய் பிதுக்கு மருந்து போடணும். நம்ம ஸ்கைஃபால் வர வர கொடியாடு மாதிரி மாறிட்டான். அவளும் மேலே இருக்க புல்லாக ராவ ஆரம்பிச்சிட்டான். பலூன் அதை பார்த்து பின் தொடர்ந்து போய்க்கிறா. ஆனால் பலூன் எக்கு போட மாட்டான்னு நினைக்கிறேன். வேர் is கண்ணுமை? ஏய் கண்ணுமை இங்கிட்டு வா. உங்கள் அம்மா இப்படி இடத்த பிடிச்சிக்கிற கண்ணுமைன்னா மேலே ஏறி சொட்டக்க சொட்டக்க அம்மிக்கிடுவா. கண்ணுமை இங்கே வந்துட்டாளே. அவெல்லாம் பார்த்தா அந்த கொடியை விரும்பி தும்பா. கொஞ்சம் பசப்பாக இருக்கும், முத்தின கொலையாக இருக்குங்க. தும்பல பலூன் போகிறான். உன்னை பார்த்து போச்சுன்னா தெரியல. ஒரு ஸ்கைப்பால் போகிற ஒட்டைக்கிறான். கைப்பால் ஒரு நேரம் நல்லா மனசு இருந்தால் நல்லா திம்பா. ஒரு நேரம் கிறுக்கு பிடிச்சிருந்துச்சுக்க அப்படித்தான் ஓட விட்டுருவா என்ன. கண்ணுமே வந்துட்டாங்க. கண்ணுமே வரட்டா பார்த்துட்டா. கண்ணுமே பார்த்தான்னா தின்றுவா வா இழுத்து. ஓடு ஓடுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது, கொஞ்சம் அருகம்புல தின்னுங்க. இந்த கொடி தான்ப்பா. அவனும் கண்ணுமே எட்டுற அளவுக்கு பிடிக்கிறான். இதோ இழுத்துரு. மொத்த மரமே ஆடுது. ஏய் வந்துரு வந்துரு வந்துரு. என்ன அதான் முட்டை வருது. பாதி அங்கே இருந்துச்சு. தின்னுங்க. நானும் இழுத்து போடுற அளவுக்கு இழுத்து போட்டாச்சு. பாதி இழுத்து போட்டாச்சு. பாதி என்ன கொஞ்சம் சாயந்தரம் வந்தால் இன்னும் ரெண்டு இழுத்து போடுவோம். பாதி பேர் பிரிஞ்சு ஓடி போயிட்டாங்க. ரெட்டை சொல்லி தீசா உம்ஜெய் பலூனு எல்லாம் ஓடி போச்சு. இந்த சின்னவே விட்டான். நம்ம சின்ன குதிரை கத்தி ஓடுறா. ஒரு பெரிய இந்த பெரிய சின்ன குதிரை தான் இருக்கா. பெரிய குதிரை ஓடுறாளா? எப்படியோ பகுந்து ஓடி போச்சுப்பா முள்ளுக்குள்ள தவி. நல்லா புல்லு இருக்கு. இந்த தின்றாளுக்கு வர நல்லா தின்றாங்க. அதிசயமாக இருக்குது தின்றாங்க. ஒரு இங்கேயும் ஓடாமல் தின்றாங்க. இது கூட்டம் கலைச்சிருச்சு. ஆத்தே போச்சு போ. புரிச்சாச்சு. ரெண்டு கண்டமாக புரிஞ்சிச்சு போங்க. உங்களை யார் அங்கே போச்சு? நான் அங்கிட்டு இருக்கா. நம்ம கருவச்சியும் நண்டும் குட்டி போட்ட அன்னைக்கு அது என்ன குட்டின்னு அந்த வீடியோ நான் சொல்லலை. ரெண்டு பேருமே சேர்ந்து 3 குட்டி போட்டிருந்தாளுங்களே. இவர் ரெண்டு ஒருத்தி மூணுமே போட்டாங்க. கிட்டத்தட்ட வீட்டில் மட்டும் இப்போதைக்கு நம்ம வீட்டில் 8 பொட்டை இருக்குங்க. ஒரே ஒரு பையன் பிறந்திருக்கான். அதுவும் நேற்று பிறந்திருக்கான் பையன் உள்ள. ஸ்கைப்பாலுக்கு ஒரு பேரன், மீதி இருக்கெல்லாம் எல்லாமே பேத்தியாக இருக்குது. ஒரே ஒரு பேரன் மட்டும் பிறந்திருக்கு. தென்னாவட்டுக்கு தான் நிறையா பேரன் இருக்குது. நெத்து எடுத்து வச்சேன். அந்த நெத்தை நம்ம பசங்களுக்கு கொடுப்போம். 2 பேர்த்துக்கு கொடுப்போம். இங்கே இருக்காங்க இரட்டை சுழி, அப்புறம் வெள்ளை மண்டையன். இங்கே பாடுறா மூச்சு மகனே, மூச்சு மகனே இரட்டை சுழி. இந்தா இங்கே வரைக்கும் இருக்கே தின்றி. நல்லா இருக்க முடியும். இதாண்டி ஒரிஜினல் நாட்டுக்கருணத்தை. இந்தா இல்லை இங்கே வர்றா கிருக்கா. தின்றா. கருக்கு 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 முறுக்கு எப்படா இருக்குது? இன்னைக்கு தான் இருக்கேன். அப்புறம் வந்து எடுத்து கொடுக்குறேன் தின்னு. என்ன வட்டச்சையில் வண்டு முருகன் பறிக்குதிரை உனக்கு கொடுத்தேல, உனக்கு கொடுத்தேன் அப்போதைய. உனக்குலாம் பெரிய நெத்து கொடுத்தாச்சு. அப்புறமேல் வந்தால் உள்ள பெரிய நெத்தை எடுத்து கொடுக்குறேன். ஏய் சின்ன குதிரை எங்கிட்டு போயிட்டா? எங்கிட்டு இருக்க? வா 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 வா. ஆடிக்கிட்டியா? என்ன தனியாக வந்துட்டியா? ஏ மைக் செட்டு பெரிய மைக் செட்டாக இருக்கு. ஓடு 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 ஓடு. ஏய் சின்ன குதிரை பெரிய குதிரை ரெண்டு பேரும் பேர் மாறி மாறி வருது. எங்கே போனேன்?
உன் தங்கச்சி கத்தி குமிச்சிட்டா. வரு வர்றா, எங்கேயோ விட்டு போன கத்துறா. உங்கள் அம்மா வராட்டி நீ கத்த மாட்டேடி, பரவாயில்லையாடி. உன் தங்கச்சி வரு கத்துறா. நீ மண்டை என்ன உனக்கு ஒன்றும் மொட்டை மண்டையா போச்சு. எங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? அண்டே எங்கிட்டு கூட்டு போகிறா? கொஞ்ச நேரம் அந்த எங்கிட்டு கொஞ்ச நேரம் சுற்றுனா நல்லா செந்தட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வேறு எங்கிட்டும் போகலாம். இவங்க எங்கே முடிவு எடுத்திருக்காங்க தெரில. அண்டே இந்த மரத்துக்கு தானே கூட்டு போகக்கூடாது. மதுரைக்காரனை கையே கத்தி விரலை வீச்சு இந்தா இந்த விழுந்துரு. ஒரு கொடியாக அவளுக்கு பாதி அந்த வச்சு என்னன்னு தெரில. வாங்கடா அந்த பக்கம் கொடி இருக்கிற அந்த கொடியெல்லாம் இழுத்து வரேன்டா. எட்டு அளவுக்கு எடுத்துறேன்டா. நீங்கள் இழுத்து தின்னுடா, முடிகிற அளவுக்கு தின்னு. ஓடியா வா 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 வா. அங்கிட்டலாம் போனீங்கன்னா காஞ்ச புல்லு, காஞ்ச புல்லு அப்புறமேல் மை பச்சை தின்னுங்க. டேய் அது அப்புறம் தின்னுங்கடா. அந்த கொடியை தின்னுங்கடா. கொடி வர தர வரைக்கும் ஒட்டுதுடா நிறையா. இது ஒத்தலையே கடிச்சாலும் தின்னுவாங்க. இந்த தின்னுங்க. கைப்பாலெலாம் தின்னுறா இன்றைக்கி மற்றது எதுவும் தின்ன மாட்டேன்றாங்க. இந்தாங்கடா நானும் இழுத்து இழுத்து போட்டேன். தின்னுங்க தின்னுங்க. ஓடியா வா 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 தின்னுங்க போதுமா? நானும் நிறையா பிச்சு போட்டேங்க. பாதி இருந்துச்சு, பாதி அளவுக்கு இழுத்தாச்சு. நான் அங்கிட்டு கொஞ்சம் இழுத்தாச்சு, போதும். இன்னும் சாயந்தரம் வந்து அந்த அதை போட்டு கொஞ்சம் இழுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த இங்கிட்டு இங்கிட்டு வந்தால் அங்கிட்டு ஒரு கொடி இருந்துச்சு, அதையும் பார்த்துக்கிடுவோம். நாவட்டே தின்றா, அப்போ தான் தனாவட்டை தின்றா. ஸ்கைபால் இன்னைக்கு வெளுத்து கட்டுறா எல்லா கொடியும். பரவாயில்ல, நம்ம சிறுசு ரெண்டு எட்டே ஒரு அரசு நல்லா தின்னுதுப்பா கொடியை. பரவாயில்ல, தின்னுங்க தின்னுங்க, கண்ணு வைக்காதீங்க. நீ தின்ன கபாலி, கபாலி நல்லா தின்றியான், சிக்கிப்பாடி தின்றியான். எங்கே நம்ம கருவாச்சி திம்பா இருந்தா சின்ன பார்த்தியா அவன் மேலே நானாக தின்னுக்கு ரெண்டு மேலே ஆகிட்டான். ஓய் நீங்கள் எங்கடா போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? ஏய் சூர்யா சூர்யா எங்கடா போயிட்டு வரீங்க? பெரிய அமைச்சர் அவர் படுத்துமே வந்தோம், படுத்து நல்லா தூங்கு, தலைகாணி மத்தி வாங்கிட்டு வரேன். வந்தோடனே மட்டை அடிச்சு ஒரு இன்னும் நேரம் இருக்குடே, இன்னும் 11 மணிக்கு மேலே கூட ஆகலை. அமைச்சரே எந்திரி அமைச்சரே. நான் தெரில, இந்த 3 நாளும் லைட்டாக மேகம் ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் அடிமேகம் கட்டலை, சும்மா மேகம் கட்டிக்கிருக்கு, கருமேகம் தான். விடியமின் மழை சொல்லலை, எப்படி ஒரு மழை பெஞ்சால் நல்லா இருக்கும் தான் பெற்று பார்க்குறேன். என்னடா வானத்தை வானத்தை பார்க்குறேனே, என்னடி சின்ன பெரிய குதிரை பெரிய குதிரை முடி இந்தா அவன் கூட ஒரு ரவுண்டு சுற்று, அங்கே வரைக்கும் போகணும் இன்னைக்கு. அங்கே சூர்யா மரம் ஏற போகிறானா? சூர்யா என்னடா பண்ணுற? உனக்கு அதை பிடிச்சிடணும். என்ன எட்ட மாட்டேங்குதா? இன்னாங்கடா அமைச்சரே, உனக்கு வந்த சோதனையாடா. ஏறா ஏறா, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. ஏறா ஏறா, முடிச்சான் முடிச்சான். இழுக்கோடா, இழுத்துட்டான். ஏய் நாங்களாம் யாரா உம்மச்சி பரம்பரைன்றியா? இழுத்துட்டான் இழுத்துட்டான், பரவாயில்ல எப்படியோ பிடிச்சிக்கிட்டான். ஸ்கைபாலே என்ன அங்கே ஒருத்தன் படுத்தான் படுத்துட்டான் பாட்டுக்கு. என்னடா அன்றைக்கி என்னமோ படுத்து படுத்து எந்திரிக்கிறானே. யா இழுக்கணுமாடா? இருக்கா வரேன்டா, ட்ரை பண்ணாரா? கேளு, வாய் விட்டு கேளு. யார்கிட்ட கேட்குறேன்? என்கிட்ட தானே கேட்குறேன். அப்படி இழுத்து தின்னு. என்ன நீ ஏன் சூர்யா சூர்யா ஊதியா வாடா வாடா வாடா. இங்கே ஒருத்தனை பாரு ஊமிச்சி மகனே. ஏய் என்னையும் பாடுறா, நானும் ஊமிச்சி மகனன்றியா? ஊமிச்சி மகனே, நீ ரெண்டாவது சின்ன மகன், நீ பெரிய மகன்டா. என்னமாடா உனக்கு ஒரு இலை இந்திரா இந்திரா ஊமிச்சி மகனே, இந்திரா ஊமிச்சி மகனே தின்றா அப்படின்னு சொல்லாதடா. இருக்கிறதுலே மலங்காட்டு கொடினே இதாங்க, எல்லாம் பெருசாக இருக்கும், சரியான பெருசு. பார்த்தாலே தெரியுதா எவ்வளோ பெரிய இலை? இதாங்க மலைக்காட்டு கொடி. இந்தா தின்னுங்க, நல்லா கொம்பு வளரட்டும். தள்ளிக்க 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 இரு. இதோ இழுத்தாச்சு இழுத்தாச்சு, தள்ளி வாடா ரிக்கி, தள்ளிடா ரிக்கி, தள்ளி வாடா. ஏன் வழி வேண்டாம் மறைக்கிறீங்க? தின்னுங்கடா. எல்லாம் ஒன்று ஒன்று எத்த தண்ணி சைஸாக இருக்கும் தெரியுமா? நல்லா பெருசாக இருக்கும். இதை விட பெருசாக இருக்கும். இதை விட்டு இந்த மேலே இருக்கலாம், அதை விட பெருசு. தின்றாலும் தின்னுங்க, வேணாமா? இழுத்துறா வயிறா விட்டுறாதா. நல்லா கொடி, இந்த கொடி இழுத்தா எல்லாம் வந்துடும். தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க, அந்த ஒரே ஒரு கொடி இழுத்தாலே போதும் உங்களுக்கு. நல்லா கிட்டத்தட்ட ஒரு காவாவது நம்போம். வரமாட்டேங்குது. பாதி அந்த வச்சு பாதியாவது விழக்கூடாது இன்றைக்கி. இழுத்துட்டேன் இழுத்துட்டேன் இழுத்துட்டேன், விழுந்துருச்சு. எவ்வளோ நீளம். ஓடியா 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 வாங்க. நம்ம பசங்க எல்லாம் சாப்பிடலாம் பந்தி மாதிரி. ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 இந்தா, வாடா வாடா வாடா, எம்புட்டுறா கொடி. வாடா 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 வாடா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 இந்தா. எவ்வளோ நீளம் போதும், இதை தின்றாலே போதும். ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 இந்தா, வா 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 வா, நல்லா தின்னுக்கடா. இலையா மட்டும் தின்றாலே போதும். நானும் முக்கால்வாசி பாதி குடியில் எடுத்துட்டு இருக்குதுல பெரிய குடியில் தாங்க மலங்காட்ட குடி. இலையை பார்த்தீங்கன்னா தெரியும் எத்த தண்ணி சைஸாக இருக்குது பாருங்க. இலை இங்கே பாதி கிழிஞ்சு வச்சு எந்திரா தின்றா கிறுக்கா. என்னடா இந்த கொடியெலாம் கிடைக்காம கிடந்தோம்டா, இத்தனை நாளைக்கு இன்றைக்கி தானே கிடச்சிருக்கு. திங்க மாட்றாங்க. ஒரு நேரம் நல்லா திங்கிறாங்க, ஒரு நேரம் திங்க மாட்றாங்க. நம்ம தென்னாவட்டு போகிற பாதி ஒரு காலத்தில் இந்த இடத்துல எப்படி தண்ணி இருந்துச்சு. ரெட்டச்செடியை தூக்கணும், அதுக்கப்புறம் யாரை தூக்கணும், அந்த சின்ன குதிரை பெரிய குதிரை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு தூக்கி தூக்கி அதை கடக்கணும். தண்ணியாக இருந்துச்சா அப்பா. ஒரு வழியாக நம்ம ஆடமலை கடந்து குளிர் காலத்தை தாண்ட போக போகிறோம். அடுத்து வெயில் காலத்தை நோக்கி போக போகிறோம். இந்த வெயில் காலம்தான் புல்லுக்கு தான் தேடணும். நம்ம ஒரே நல்ல வேலை புல்லை புல்லாக தேடி தேடி முடிஞ்ச அளவுக்கு அரை வகை நப்புனா தான் நம்மளோட ஒரே நோக்கம். எல்லோரும் வந்துட்டீங்க. வேர் is Skyfall? அங்கே இருக்காளா? இந்தா இருக்கா அவர். ஸ்கைஃபால் வாடி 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 வாடி, கவான் கேப்டன் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் வா, மூத்த அமைச்சர். நீ எங்கேயும் இழுத்து போகுது நடுத்தரு நண்டு. நண்டே நேராக ஒரு நல்ல புல்லு இருக்க இடத்துக்கு கூட்டு போ. வெள்ளாடு தாங்க, செம்பிளாடு கூட்டத்தில் வெள்ளாடு பச்சை புல்லாக தேடும். அது மாதிரி இந்த வெள்ளாடு அது நல்லா புல்லாக தேடி வரும். இழுத்து வந்துட்டா ஒரு என்கிட்ட ஒரு பச்சை செந்தட்டி பக்கத்துக்கு வந்துட்டான். இந்த பக்கம் கொஞ்சம் செந்தட்டி இருக்குது நிறையா. ஆனால் இவங்க யாரும் வர்றாங்களா? அந்த ஒருத்தனை வர்றாங்க. டே பா பா, பாருங்க இங்கே பாருங்க ரெட்டை சொல்லிய இழுக்குள்ள. ஆத்தே ஆத்தே ஆத்தே, சாய் சாய் சாய், ஆ கடவாய் சாய் தள்ளு. அங்கே உள்ள போக பல்லு இல்லை கடவுள். அம்பிக்கிட்டா அம்பிக்கிட்டா அம்பிக்கிட்டா, தள்ளுறி தள்ளுறி விட்டாடி முழுகிட்டா. யாரு ரெட்டை சுழியில் ஒன்று விடாம தின்னுங்க. நீ திண்டியா? கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்குறாரா? தின்று நல்லா திண்டுக்க. முழுகிட்டியா? முழுகியாச்சுல. நான் அவ்வளோதான், ரெண்டு மூணு நெத்தரிச்சு அவ்வளோதான். நானும் தட்டி விட்டேன். நீ எடுக்கலையா? ஏ ஆத்தே உனக்கு எடுத்து தர்றேன் இரு, உனக்கு ஏதாவது ஒன்று பிறக்கி தரேன். அப்படின்னாலே எடுத்துருவாங்கல்ல. இவன் மோசமான கீழே விழுக மாட்டாங்களே, கீழே விழுந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. குரா இங்கே வர்றி தின்றி திண்டு போடி. கெட்டவன் ஒருத்தன் விட மாட்டாங்க. என்ன பழுனே உனக்கு? முட்டாத விடே முட்டாத. ஏய் தொண்ணுமை தள்ளி போ. இங்கே ஒரு பாம்பு செத்து கிடக்கு, யாரோ அடிச்சிருக்காங்க. அது கிட்ட வரா, தள்ளி போ, அங்கே தள்ளி வா தள்ளி வா. என்ன பாம்புன்னு தெரில, என்ன பாம்புன்னு பார்ப்போமா?
ஏய் தள்ளி போன்ற அதுக்கு மோந்து பார்த்துக்கிருக்கு. அதை நெத்தா இருக்கு. இது சொரட்டை பாம்பா விரிய மாமான்னு தெரில, குட்டியாக இருக்குது. சொரட்டை பாம்பு மாதிரி தெரியுது. சொரட்டை பாம்பே தான் நினைக்கிறேன். சின்ன பாம்பு. நீ எனக்கு தெரிஞ்சு நெச்சத்து போயிருக்கேன். தள்ளி போ, கிட்ட வராதாங்க, தள்ளி போ, நீ தள்ளி போ, தள்ளி போடா சூர்யா, நீயும் போடா, தள்ளி போடா. எதுனாலும் கிட்ட தூத்து பார்ப்பாங்க. சுரட்டை பாம்பு மாதிரி தாங்க தெரியுது, பார்த்தாலே தெரியுது. ஆனால் நேற்று தான் செத்துருக்கா இன்னைக்கு செத்துருக்கான்னு தெரில. தலையில் மிதித்து யாரோ ஒன்று மாடு மிதிச்சிருக்கணும், இல்லை ஆள் கொண்டிருப்பாங்க. தள்ளி போடா டேய், அதை இருக்கிற கிட்ட வராங்க. வாடா தள்ளி வாடா, தள்ளி வாடா, தள்ளி போடாப்பா. அதுக்கிட்டே போகிற ஏன் அங்கே என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லைடா, வாடா. அதுக்கிட்டே போகிறேன். பாம்புடா, ஏலே கிறுக்கா, ஏலே வாடா இங்கே, தள்ளி வாடா, தள்ளி வாடா. சேத்தா பாம்பு உசுரோட இருக்கா இன்னும் செத்து போயிருக்கான்னு கிட்ட உத்து உத்து பார்க்குறேன். ஏலே தானே சொன்னேன், நீ இந்த தொடாதரா மோந்து பார்க்காதான்ற, தள்ளி நின்றா போடான்ட்டு போடா. அதான் நெத்தா, தள்ளி போடா, தள்ளி போடா, பர்றா மோந்து மோந்து பார்த்துக்கிறீ. ஏலே நான் நடந்து வர்றேன். இந்த பகுதியெலாம் ரொம்ப தண்ணி இருந்துச்சு, அரிசி கோலம் நிறையா இருந்துச்சுக்க. இப்பெல்லாம் காஞ்சி கருவாடாக போச்சு. எல்லாம் இன்னும் கொஞ்சம் அரிசி கோலம் இருக்குது. சாயந்தரம் நேரம் விட்டா ஒரு 5 மணிக்கு மேலே நல்லா திம்பாங்க. இங்கிட்டு இருக்கா ரெண்டு சொல்லி ரெண்டு சொல்லி இங்கிட்ட சவுண்டு விட்டு ஆளாக காணாமே. பின்னாடி தான் இருக்கு. அந்த தண்ணி குடிச்சிக்கிட்டு நினைக்கிற மொட்டை இடத்துல. வா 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 வா. இவங்க எல்லாம் பாய் எங்கே போயிட்டாங்க தெரியுமா? அந்த முள்ளுக்குள்ளே போகிறாங்க. அது மட்டும் போனாங்க. நெல்லு காடு வேறு நல்லா தின்ற. ஏய் வா வா. அந்த முள்ளுக்குள்ளே ஈரம் நின்று சொல்ல வெறும் தேங்காய் புட்டு கொலையாக இருக்குது. இதெல்லாம் தேங்காய் புட்டு கொலைங்க, இதெல்லாம் தேங்காய் புட்டு கொலை. எம்புட்டு கொலை இருக்குது. ஆத்தாடி ஆத்தா குட்டி குட்டி தவளையாக தப்புது. இங்கிட்ட இருக்கு. ஏய் இங்கிட்டா போகிறீங்க? இங்கிட்டு போய் நில்லுடா. வா வா வா. வாடு இங்கிட்டு நெல்லு காடு போயிரு. ஏய் வாரு நெத்தி போட்டு தான் இழுத்து போகிறதா? நில்லு. ஏய் நெத்தி போட்டே நில்லு. ஸ்கைபாலே நீ எங்கிட்டு போகிற? அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா. இங்கிட்டா போயிட்டாங்க. இந்த அக்கா ஒரு அருவமான கொலை அரிசி கொலை தின்னு, இது அருவமான கொலை தின்னு தின்னு முள்ளுக்குள்ளே கழுத்து மாட்டிக்கிறான் தின்னு. பசி வேறு வழியில் பிள்ளை பத்திருக்கா, பால் கொடுக்கணும் தின்னு. இன்னைக்கு எதையும் விடக்கூடாது நீ. நண்டு நல்லா அந்த அந்த இதில் அருவமான கொலை தின்னுக்குண்டா. பிடிச்சி இழுத்துக்கு வந்துட்டேன். இதெல்லாம் பால் குடிக்கிற குட்டி இதெல்லாம். அதனால தான் நல்லா குழக்கம்பாக தின்ன விட்டோம்னா கொஞ்சமாக பால் போட்டோம். கடிங்க நல்லா வெளுத்து காட்டுங்க. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு இந்த கொலை திண்டாலே போதும், வயிறு போகும். அது ரொம்ப தின்றா. கண்ணு my தான் சிக்க மாட்டா. அங்கே போயிட்டா. இங்கிட்டு புல்லா இந்த புல்லா தாங்க தெரியுது. இது புல்லுன்னு புல் இதாக தான் இருக்குண்டா. இது ஒரு கீழே நல்லி மாதிரியே இலை இருக்கும். ஆனால் கீழே நல்லி கிடையாது. அது நீட்டாக வளருது. ரொம்ப நீட்டு போக்காக நல்லா இருக்கும். அது திம்பாங்க பசங்க, தேடி தேடி திம்பாங்க. இந்த இது வரைக்கும் இந்த வட்டத்தை வரைக்கும் இருக்குது. அதான் கொஞ்சம் நல்லா இந்த பால் குடிக்கிற குட்டியாக தின்னுச்சுன்னா கொஞ்சமாக பால் ஊறும். அதான் விழுத்து வாங்கியிருக்காங்க. உம்ச்சே சூர்யா அத்தை தின்றா ஒரு பூச்சி அவ்வளோ மாதிரி தின்றா. கருக்குன்னு பூச்சை யாரும் கண்ணு வைக்காதீங்க போ பூச்சியை. கடி கடி ஸ்கைஃபாலோட பரம்பரை கொடுக்கு. உம்ச்சே மொட்டை வெயிலில் கோரப்புழு சாப்பிட்றது எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? உம்மிச்சி பேரா ரோலக்ஸே என்ன எப்படியா இருக்குது? இந்த கோரப்புழு சாப்பிட்றா இந்த இருக்கிறா நல்லா இருக்கும். இந்தா இங்கே வர்றா கிருக்கா இந்தரா வேணாமா? உம்மிச்சி மானும் கொடுப்போம். இந்தரா ஏலே உம்மிச்சி மகனே இங்கே வர்றா.
கோரை புல்றா, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டா. பாடுறா வேணான்றேன். அட பாவி. இங்கே பாருங்க, நெத்தி போட்ட பாருங்க, கத்துறா ஒரு நேற்று இந்த இடத்துல இதே டயத்தில் இதே நேரத்தில் குட்டி போட்டா அந்த ஞாபகத்தில் அங்கே ஒரு குட்டி குட்டியை காணோம். இங்கே தான் குட்டியை நேற்று அது கரெக்டாக அந்த இடத்துல கரெக்டாக கண்டுபிடிச்சி விட்டா பையன் உள்ள. நெத்தி போட்டேன், உன் புள்ள இங்கேயே இருக்கு. அந்த மஞ்சத்துக்குள்ளே ஒழிச்சு வச்சிருக்கு. ஆறு மோந்து மோந்து பார்க்குறா. ஏன் நெத்தி போட்டே? ஆ பாடுறா, நெத்தி போட்டே கண்டுபிடிச்சா. நெத்தி போட்டே உன் புள்ள வீட்டில் சேஃபாக நல்லா தூங்கி கிடைக்கான். சாயந்தரம் போவான்னா மைக்கிள் பார்க்குறேன், என்ன அவள் கத்துறா, எதை தேடுறான்னு பார்க்குறா. அது ஒரு குட்டியாக காணா, என் குட்டியாக காணாடுது. மைக்கிள் நினைக்கிறேன், இங்கே எங்கடா குட்டி இருக்குது, மைக்கிள் எங்கடா குட்டி இருக்கு அவகிட்ட சொல்கிறா. அவர் குட்டியாக காண தெரிவிக்கிறா. முட்டு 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 வாடா மைக்கிள், வாடா, சண்டை போடாத, வாடா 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 வாடா. இன்றைக்கி மணி 3 மணி ஆகி போச்சுங்க. என்ன சாப்பிடல வேற. நம்ம பசங்களே பாதி போத்து அப்புறங்களும் பெரும்பாடாகி போச்சு. நீ இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும். ஒரு நல்ல மரத்தை பார்க்கணும், தண்ணி இருக்க பக்கமாக பிளேஸ் பிடிக்கணும். எங்கிட்ட ரெட்டை சொல்லி இருக்கா, ரெட்டை சொல்லியை விட்டு வந்துட்டேன். அவ்வளோ உமிச்சிடலாம். ஏ ரெட்டை சொல்லி வா. கொஞ்ச நேரம் காஞ்ச புள்ள விருட்டு விருட்டு இழுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கடிக்கப்போ கடிக்கப்பட்டு தான் பச்சை புள்ள மேய்வாங்க. அங்கே காலையில் பச்சை புள்ள கடிச்சனால நீ காஞ்ச புள்ள லேட்டாக கடிக்கிறான். எப்பயுமே காலையிலையும் கடிப்போம் காஞ்ச புள்ள. இன்றைக்கி லேட்டு எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் கடிக்க விட்டு போவோம். எல்லோரும் வந்துட்டீங்களா? பாதி பேரை காணாமே ஜீவராசியில். அங்கே இருக்க சின்ன வளர்ச்சி. எல்லாம் ஒரு ரெடியாக இருக்குடா. நெத்து மழை பொழிய போகுது. பிறைக்க பிறைக்க நான் இழுத்துக்கிறேன். உங்களுக்கு இழுத்து இழுத்து போடுறேன். நிறைய நெத்து கிடக்கு இந்த மரத்தில். நான் இருக்கேன் அட்டிக்க அவ்வளோதான். பிறக்குங்கடா, கீழே பாருங்கடா, கீழே பாருங்கடா. பிறக்கிட்டா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு நின்றாங்க. அவ்வளோதான்டா. நானும் காஞ்ச நெத்தை விழுது, காயாத பச்சை நெத்து எது விழுகலை. போதும்ல, கிளம்பலாம்ல? வாங்க கிளம்புவோம். அதான் தித்தினா ஓடுவாங்க. இப்போ தித்தினா ஒத்த போட்டு கடிக்க மாட்றாங்க, பெரும் ஓட்டமாக ஓடுறாங்க. வேறு பூவாவது கடிக்கல, நல்லா வளர்ந்துருக்குங்க. இது ஃபுல்லாக தித்தி நல்லா வளர்ந்து வச்சு இந்த பக்கம் எல்லாமே. வார் நெத்தி போட்டு என் பிள்ளைய குர்றா, என் பிள்ளைய பார்க்க போம்டா, பிள்ளைய விட்டு வந்துட்டேன்டான்னு கத்திக்கிட்டா. ரோட்டில் போகிற ஆடை ஃபுல்லாக தேடுறா, என் பிள்ளைய கொடுக்குறான்னு கத்துறா. இருக்கிற ஆடை ஃபுல்லாக விரட்டிக்கிருக்கா. அதான் கிளம்பிட்டா, நிற்காம கூட்டு போகிறான். நானும் மடக்கி மடக்கி பார்த்தேன், நிற்க மாட்டேங்கிட்டான். சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சமாவது புண்ணியமாக நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வேலை சந்திக்கிறேன். ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த கிளம்பிட்டா. இன்னும் ஸ்கைஃபாலே இந்தா வந்துக்கிருக்கா. உங்களுக்கு தெரியுதா? முள்ளுக்குள்ளே இருக்காங்க. வராங்க வராங்க. ஒரு ஆடு கூட ஒரு மாடை கூட இன்றைக்கி பார்க்கலங்க. இன்றைக்கி நாங்கள் மட்டும் தனியாக இருந்த மாதிரி தெரியுது. சரி பார்ப்போமா, பாய். நெக்ஸ்ட் வீட்டில் பார்ப்போமா? பாய் பாய்.